உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சிறுத்தை சிவா டைரக்ஷனில் தலா அஜித் நடிப்பில் விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ஸ்க்ரீனில் ஹிட் ஆனிச்சுங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் காம்போல உருவாகிற நாலாவது படம். இவங்க ரெண்டு பேர் காம்போல உருவான மூணாவது படம் விவேகம். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனங்கள் வந்துச்சு. பாதி பேர் படம் நல்லா இருக்குன்னாங்க, பாதி பேர் படம் நல்லா இல்லை, லாஜிக் மிஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ விவேகம் படத்துக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்த இந்த நிலையில மீண்டும் சிவா பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்தை வச்சு தான் அடுத்த நாலாவது ஒரு படத்தை டேரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற டாபிக் வந்தோடனே மக்கள் எல்லாம் என்ன பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுக்காக இவங்க ரெண்டு பேர் காம்போல மறுபடியும் ஒரு கூட்டணி வருது, அதான் மூணாவதா அந்த கூட்டணி விவேகம் படமே ஓடலையே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பேச்சுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா சிவா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான பெஸ்ட்டான ஒரு ஃபிலிமை கொடுத்துட்டாரு. எஸ், விஸ்வாசம் இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி ஸோ எல்லா பீப்புள்ஸையுமே பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் பண்ணிடுச்சு இந்த விஸ்வாசம் படம். ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு போய் பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அப்பா மகள் சென்டிமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வாசம் படம் செம்ம ட்ரீட்டாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் டேரக்டர் சிவா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த படத்துக்கான செகண்ட் பார்ட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு எஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சிவா அவர்கள் பதில் அளிச்சிருக்காங்க. ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா பல கேள்விகளுக்கு உணர்வுபூர்வமாக பதில் தரக்கூடிய காட்சிகள்லாம் இரண்டாம் பாகத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சிவா அவர்கள் சொல்லியிருக்காருங்க. ஸோ விஸ்வாசம் படத்துக்கான இரண்டாம் பாகம் வந்தால் கண்டிப்பாக தலை ஃபேன்ஸுக்கு அதை விட ஒரு சம்மர் ட்ரீட் எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம சிறுத்தை சிவா டேரக்ஷனாக தலா அஜித் நடிப்பில் இந்த விஸ்வாசம் படத்துக்கான இரண்டாம் பாகம் வந்தால் நீங்கள் இந்த படத்தை பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுவீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்க. இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த விஸ்வாசம் படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது அப்படின்றதையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.